Hi friends, Virudhunagar Gandhi நகரைச் சேர்ந்தவர் காசி விஸ்வநாதன். இருபத்தேழு வயதாகிறது. திருப்பூரில் டிரைவராக வேலை செய்து வந்தார். நந்தினி என்ற பெண்ணுடன் நட்பு ஏற்பட்டது. நந்தினிக்கு ஏற்கனவே கல்யாணமாகிவிட்டது. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரிடமிருந்து டைவர்ஸ் வாங்கிவிட்டார். நாளடைவில் நந்தினிக்கும் காசிக்கும் இடையேயான நட்பானது கள்ளக்காதலாக உருவானது. இந்நிலையில் நான்கு நாட்களுக்கு முன்பு விருதுநகர் ராமமூர்த்தி ரோட்டில் இருக்கும் ஒரு லாட்ஜில் ரெண்டு பேரும் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறார்கள். அப்போது திடீரென வீட்டிற்கு சென்ற காசி தன்னுடைய அம்மாவிடம் நந்தினியுடனான பழக்கம் குறித்தும் தாங்கள் லாட்ஜில் தங்கியிருப்பது குறித்தும் சொன்னதாக தெரிகிறது. பிறகு மீண்டும் லாட்ஜுக்கு வந்துள்ளார் காசி. அன்றைய தினம், அதாவது கடந்த பதினான்காம் தேதி இரவு லாட்ஜில் இறந்து கிடந்தார். அப்போது நந்தினி லாட்ஜில் இல்லை. இதையடுத்து தன்னுடைய மகன் சாவில் மர்மம் இருப்பதாக விருதுநகர் கிழக்கு போலீசில் காசியின் அம்மா செல்வராணி புகார் செய்தார். போலீசாரும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து திருப்பூரில் இருந்த நந்தினியை கைது செய்தனர். அவரிடம் விசாரணையும் ஆரம்பமானது. அப்போதுதான் மொத்த உண்மையையும் நந்தினி போலீசில் சொல்லியிருக்கிறார். அதாவது அவரது தாய்மாமனுடன் நந்தினிக்கு முதல் திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஆனால் கணவர் நாளுக்கு நாள் மதுபோதைக்கு ஆளாகிவிட்டதால் அவரை பிரிந்துள்ளார் நந்தினி. இதற்கு பிறகு பியூட்டி பார்லரில் வேலை பார்த்து வந்தபோதுதான் காசியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போதிருந்து இரண்டு பேருமே பலமுறை உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். நான்கு நாட்களுக்கு முன்பும் லாட்ஜில் ரூம் போட்டு தங்கியது போது கூட நந்தினியும் காசியும் இருவருமே ஒன்றாக சேர்ந்து தண்ணி அடித்தார்களாம். அப்போது நந்தினியை பாலியல் தொழிலில் ஈடுபட வேண்டும் என்று காசி கட்டாயப்படுத்தினாராம். அப்போதுதான் இது தொடர்பாக ரெண்டு பேருக்கும் தகராறு வெடித்துள்ளது. ஒருவரை ஒருவர் சரமாரியாக அடித்துக் கொண்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நந்தினி காசியின் கழுத்தை நெரித்ததுடன் தன்னிடமிருந்த ரப்பர் பேண்டால் கழுத்தை இறுக்கியிருக்கிறார். இதில் காசி அங்கேயே மூச்சு திணறி இறந்துள்ளார். அதற்கு பிறகு நந்தினி திருப்பூர் தப்பி சென்று விட்டாராம். இவ்வளவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. தொடர் விசாரணை நந்தினியிடம் நடந்து வருகிறது. ரப்பர் பேண்டால் காசியின் கழுத்தை நெரித்த போது குறைவான மது போதையில் நந்தினி இருந்தாராம்.